அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good afternoon to all. பசங்களெல்லாம் என்ன பண்ணுறீங்க? குரூப் எக்ஸாம் முடிஞ்சிருச்சு. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமை நோக்கி எல்லோரும் வந்து படிக்க ஆரம்பிச்சிடுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு group four, group two, group one, so எந்த எக்ஸாமுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் ஆகுறீங்களோ அதை முழு மூச்சாக வந்து படிக்க ஆரம்பிச்சிடுங்க. எஸ்பெஷலி வந்து பார்த்தோன்னா நம்ம குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு வந்து நம்ம வந்து வழி நடத்த போகிறோம். ஓகேங்களா? இந்த லாஸ்ட்டாக முடிஞ்ச இந்த குரூப் எக்ஸாம் சம்மந்தப்பட்ட ஓவரால் ஒரு ரிவ்யூ வந்து பார்த்தோன்னா ஒரு ஜென்ரல் லைவாக நான் வந்து ஒரு வீடியோ பதிவில் வரேன். வந்துட்டு அந்த குரூப் எக்ஸாம் சம்மந்தப்பட்ட ஓவரால் ரிவ்யூ வந்து நான் வந்து கொடுக்குறேன். சரிங்களா? அதுக்கு முன்னாடி தமிழ் கேள்விகள், ஜிகே கேள்விகள் எங்கெங்கெல்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்ட்டு நம்ம டீம் வந்து ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா அடுத்து நம்ம ஸ்டடி பிளான் கொடுக்கும்போது இது எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்டடி பிளான் ரெடி பண்ணணும். அதனால் அதை ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னென்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எக்ஸாம் நோக்கி ப்ரிப்பரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ண ரெடியாக இருக்கக்கூடிய மாணவர்கள். ஸோ இது என்னென்னா, நான் அன்றைக்கே ஒரு இட ஒரு லாஸ்ட் வீக் ஒரு வீடியோ பதிவில் சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? உங்கள் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிங்க, Yes ஆர் NO, நான் படிக்கிறேன் படிக்கலை, மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஒன்று படிக்கிறேன், இல்லை படிக்கலை, இந்த ரெண்டும் கெட்டால் நிற்காதீங்க. படிக்கலாமா வேணாமா, படித்தா வேலை கிடைக்குமா கிடைக்காதா, இந்த சந்தேகத்துக்குரிய இடத்துல நிற்காதீங்க. அது உங்கள் நேரத்தையும் வந்து வீணடிச்சிடும், உங்களுடைய கான்ஃபிடென்ட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா குறைய வச்சிடும். அதனால் நீங்கள் ஒன்று படிக்கிறேன் சார், நான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு குரூப் ஃபோர் எக்ஸாம் நோக்கி படிக்கிறேன் சார், ஃபுல் ஃப்ளெஜ்டாக அந்த எக்ஸாமுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து ப்ரிப்பேர் ஆகிறேன். அவங்க கொஷின்ஸ் வந்து கஷ்டமாக கேட்டாலும் சரி, எங்கேருந்து கேட்டாலும் சரி, அதுக்கு தகுந்த மாதிரி என்னால் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ ப்ரிப்பரேஷன் வந்து என்னால் கொடுக்க முடியுமோ என் பெஸ்ட்டு நான் கொடுத்து அதில் போஸ்டிங் எடுக்கணும் சார் அப்படிங்கிறவங்க முழு மூச்சாக இறங்கிடுங்க. ஸோ இறங்கினதுக்கப்புறம் யோசிக்கக்கூடாது. நான் என்னென்னா, இறங்குறதுக்கு முன்னாடி ஆயிரம் இடம் யோசிங்க. பட் இறங்குனதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா இப்படி நடக்குமோ அப்படி நடக்குமோ, நம்பி படிக்கலாமா வேணாமா, இது அப்படி போய் முடியுமோ இப்படி போய் முடியுமோ அப்படிங்கிற அந்த ஒரு இதுக்குள்ளே வரவே கூடாது. புரியுதுங்களா? ஸோ நாம் வழி நடத்துறதுல இறங்கும் போதும் அதே மாதிரி தான். இறங்கிட்டோம்னா அதுக்கப்புறம் வந்து அதில் பாஸ் பண்ணுறதுக்கான பாசிபிள் எங்கெங்கே என்னென்ன வழியில் எப்படி எப்படிலாம் கொண்டு போக முடியுமோ அப்படி தான் கொண்டு போவோம். இறங்குனதுக்கப்புறம் யோசிக்க மாட்டோம். நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஏன்னா நமக்கு மைண்ட் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு இப்படி தான். இப்போ லாஸ்ட் குரூப் ஃபோர் எக்ஸாமில் கேட்ட கேள்விகள் வச்சு நம்ம குரூப் டூக்கு பார்க்கும்போது டக்குன்னு நம்ம வந்து அதுக்கு அடாப்ட் ஆகவே முடியல. பட் இப்போ நமக்கு தெரிஞ்சு போச்சு, குரூப் டூ எக்ஸாம் மூலமாகவும் குரூப் ஃபோர் எக்ஸாம் மூலமாகவும் நமக்கு எந்த மாதிரியான ஸ்ட்ராட்டஜி வந்து டிஎன்பிஎஸ்சி இப்போ கையில் எடுத்திருக்காங்க, என்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜி, அதாவது நாங்கள் எப்படி வேணால் கேட்போங்கிற ஸ்ட்ராட்டஜி தான், வேறு ஒன்றும் கிடையாது. ஓகேங்களா? சிலபஸ்லேருந்து நாங்கள் எப்படி வேணால் இங்கே வேணால் கேட்போம், நீ படிக்கிறது படிச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி. ஸோ ஓகே, அந்த ஸ்ட்ராட்டஜிக்கு தகுந்த மாதிரி நாமளும் வந்து என்ன பண்ணிக்கணும், ஒரு ஒரு ஃபார்முலா நம்ம வந்து இதுக்குன்னே வந்து வரையறுத்துக்கணும். அதாவது ஒரு ஃப்ளோ சார்ட்டு மாதிரி நமக்கு தமிழாக இருக்கட்டும், ஜிகேவாக இருக்கட்டும், மேக்ஸாக இருக்கட்டும், ஓகேங்களா? இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ தமிழாக இருக்குது அப்படின்னா சிலபஸ் வைஸ் நமக்கு புத்தகத்தில் இருக்கக்கூடிய தகவல் ஓவரால் ஃபுல்லாக அனலைஸ் பண்ணி அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய தகவல் நல்லாவே நம்ம வந்து படிச்சுக்கிட்டு, புத்தகத்தை தாண்டி இருக்கக்கூடிய தகவல் எவ்வளோக்கு எவ்வளோ வந்து சைட் பை சைடாக படிக்க முடியுமோ அவ்வளவும் படிச்சுக்கிட்டு, ஜிகேவும் அதே மாதிரி தான். ஜிகே வந்து ஆஸ் பர் சிலபஸ் படி நம்ம பாடங்களை வந்து படிச்சுக்கிட்டு அந்த பாடங்கள் இருக்கக்கூடிய ஹெட்டிங்கில் எக்ஸ்ட்ரா தகவல் என்னென்னலாம் நம்ம வந்து கேதர் பண்ண முடியுமோ கேதர் பண்ணிவிட்டு அவுட் ஆஃப் புக் தாண்டி, அதாவது அவுட் ஆஃப் புக் சோர்ஸ், ஓகேங்களா, அதையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்கெடியூல்லையுமே வந்து ஜிகேக்கு, தமிழுக்கு இதில் அவுட் ஆஃப் சோர்ஸும் கொஞ்சம் இன்க்ளூட் பண்ணி நம்ம கொடுக்கணும். அப்போ அவுட் ஆஃப் சோர்ஸும் படிக்கணும், புக்கு சோர்ஸும் படிக்கணும். அதுக்காக எப்பவுமே புக்கு சோர்ஸை மட்டும் நம்ம விட்டுறவே கூடாது. நல்லா கேட்டுங்க, புக்கு சோர்ஸை விட்டுட்டு நீங்கள் அவுட் ஆஃப் புக் சோர்ஸ் படிக்கிறீங்க டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்குன்னா அது மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனம். நம்ம கேட்பாங்க, அவுட் ஆஃப் புக்கு தாண்டி கேள்விகள் போகுது, அவுட் ஆஃப் புக்கு தாண்டி கேள்விகள் போகுது தான். பட் நீங்கள் புக்குக்குள்ளே கூடிய தகவலை வச்சு தான் நீங்கள் நிறைய கேள்விகள் நீங்கள் அட்டன் பண்ண முடியும். புரியுதுங்களா? ஸோ அதனால் புக்கு சோர்ஸ் கம்பல்சரி நமக்கு நீடு. அது இல்லாமல் அவுட் ஆஃப் புக் சோர்ஸும் இனிமேல் நீடு. அவ்வளோதான், ரெண்டுமே நீடுங்கிற மாதிரி ஆயிடுச்சு. தமிழாக இருந்தாலும் சரி, ஜிகேவாக இருந்தாலும் சரி, தமிழாக இருக்கும்போது அறுபது பர்சன்டேஜ், அறுபது இல்லை அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து நமக்கு புக்கு சோர்ஸ் நல்லா தெளிவாக தரவாக வந்து பார்த்தோன்னா நம்ம இருக்கிற கான்செப்டை வந்து புரிஞ்சுக்கிட்டு படிக்கிற அளவுக்கு நம்ம ரெடி ஆகணும். கான்செப்டை புரிஞ்சு படிக்கிற அளவுக்கு, ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இலக்கணம், அதுக்கு தகுந்த மாதிரி ரெடி ஆகணும். ஜிகே பொறுத்த வரைக்கும் புக்கு சோர்ஸ் வந்து நான் படிக்கணும். புக்கு சோர்ஸு மட்டும் இல்லாமல் புக்கு சோர்ஸ் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய கண்டென்ட்டு நம்ம அவுட் ஆஃப் புக் சோர்ஸும் நம்ம சேர்த்து படிக்கணும். ஃபிஃப்டி ஃபிஃப்டி படித்தாகணும். ஐம்பது பர்சன்டேஜ் புக்கு சோர்ஸு, ஐம்பது பர்சன்டேஜ் அவுட் சைட் சோர்ஸ் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம வந்து என்ன பண்ணணும், நம்ம கேதர் பண்ணி படிக்கணும். ஸோ அப்போ அவுட் ஆஃப் புக் சோர்ஸுக்கு நம்ம எல்லா யூனிட்டுக்கும் போகணும்னா அவசியம் கிடையாது. எல்லா யூனிட்டுக்கும் அவுட் ஆஃப் புக் சோர்ஸுக்கு நீங்கள் போகணும்னு அவசியமே கிடையாது. ஒரு குறிப்பிட்ட ஒரு ரெண்டு மூணு யூனிட் இருக்குது, அதுக்கு மட்டும் நம்ம போய்கிட்டால் போதுமானது. இப்போ இந்தியன் ஹிஸ்ட்ரிக்கெலாம் நம்ம அவுட் ஆஃப் புக் சோர்ஸுக்குலாம் போகணும்னு அவசியம் கிடையாது. Book source, previous question paper, book source இல்லாமல் ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரில் இருக்கிறது எக்ஸ்ட்ரா சேர்த்து படிச்சுக்கலாம். அதுதான் அவுட் ஆஃப் புக் சோர்ஸ் மாதிரி. இந்தியன் ஹிஸ்ட்ரிக்கோ, இந்தியன் ஜாகிரபிக்கோ, சாரி ஜாகிரபிக்கோ இதுக்கெலாம் வந்து பார்த்தோன்னா புக்கு சோர்ஸு போதுமானது. ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா நம்ம ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரில் இருக்கக்கூடிய தகவலை சேர்த்து நம்ம கேதர் பண்ணி படிக்கணும். அப்போ அவுட் ஆஃப் புக் சோர்ஸுக்கு நம்ம என்னென்ன யூனிட்டுக்கு சார் போகணும் அப்படின்னா, இந்த யூனிட் எயிட் நைன் சொல்லுவாங்க பார்த்தீங்களா பழைய இதுபடி. ஸோ அந்த இதுக்கு தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு, ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா இந்தியன் பாலிட்டிக்கு எஸ்பெஷலி வந்து பார்த்தோன்னா அதுக்கப்புறம் ஐஎன்எம் இந்தியன் நேஷ்னல் மூமெண்ட், இதுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் அவுட் ஆஃப் புக் சோர்ஸு கொஞ்சம் கேதர் பண்ணி நம்ம படிக்கணும். எது எதுக்கு நீடோ அதுக்கெல்லாம் நம்ம வந்து எஸ்பெஷலி வந்து பார்த்தோன்னா இந்தியன் பாலிட்டி, எக்கனாமிக்ஸ்க்குமே ஒரு சில டாப்பிக்கு மட்டும் நம்ம அவுட் புக் சோர்ஸ், அதாவது அவுட் ஆஃப் புக் சோர்ஸுக்கு நம்ம கொஞ்சம் கேதர் பண்ணி படிக்கணும். ஸோ அது வந்து ஆஸ் பர் சிலபஸ் படி நம்ம வந்து ஸ்கெடியூல் ஃப்ரேம் பண்ணி அந்தந்த ஸ்கெடியூல் வரும்போது அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு அந்த out book out of book சோர்ஸுக்கான மெட்டீரியலும் கொடுத்து அதையும் சேர்த்து படிக்க வச்சு அதையும் டெஸ்ட்டுக்குள்ளே நம்ம வந்து கொஸ்டின் பேப்பருக்குள்ளே இன்க்ளூட் பண்ணி அந்த மாதிரி நம்ம வந்து வழி நடத்தணும். அப்படி பண்ணும்போது என்னென்னா நமக்கு கேள்விகள் எவ்வளவு கடினமாக இருந்தாலும் கூட நம்மளால் வந்து ஈஸியாக அதை டேக்கிள் பண்ண முடியும். அதாவது ஒரு கேள்வி இருந்துச்சுன்னா அதில் ஒரு ரொம்ப கஷ்டமாக கேட்டால் கூட அந்த கேள்வி அந்த சிலபஸ் படி எடுத்திருக்காங்க அப்படின்னா ஏதாவது ஒரு பாயிண்டாச்சும் நமக்கு படித்த பாயிண்ட்லேருந்து வரும். ஏனோ தானோன்ட்டு நம்ம போடாமல் அந்த நாலு ஸ்டேட்மெண்ட் இருந்தாலும் ரெண்டு ஸ்டேட்மெண்ட் நமக்கு தெரிஞ்சதாவோ, நாலு பொறுத்துக்கு இருந்தாலும் ரெண்டு பொறுத்துக்க தெரிஞ்சதாவோ, அந்த அளவுக்கு நம்ம ஓரளவு வந்து பார்த்தோன்னா, அதாவது நான் சொல்கிறது என்னென்னா ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கக்கூடிய கேள்விகள் கூட அந்த மாதிரி நம்ம கெஸ் பண்ணி போடுற அளவுக்கு வந்து பார்த்தோன்னா ரெடி ஆகிக்கலாம், ஏனோ தானோன்னு போடுறதுக்கு பதிலாக. என்ன இந்த கரண்ட் அஃபேர்ஸ் பொறுத்த வரைக்கும் மட்டும்தான் நம்மளால் வந்து அக்யூரேட்டாக நம்ம வந்து இது பண்ணவே முடியாது. திடீர்னு ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து கேட்பாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து கேட்பாங்க, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து கூட கேட்பாங்க. ஸோ அது வந்து நம்ம கெஸ் பண்ண முடியாது. ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நார்மலாக ஜென்ரலாக படிக்கக்கூடிய day to day current affairs எப்படிலாம் நம்ம முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கணுமோ படிச்சுக்கணும். ப்ரீவியஸாக ஒரு ரெண்டு மூணு வருஷத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் திட்டங்கள் பேஸ் பண்ணி ஸோ இந்த மாதிரியான கரண்ட் அஃபேர்ஸ்லாம் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து நம்ம மெயினாக பார்த்துக்கணும். அதை நம்ம வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் ஷார்ட்ஸாக கொஞ்சம் நிறைய கொடுக்குறோம். ஓகே, அந்த ஷார்ட்ஸாக கொடுக்கும்போது நீங்கள் கொஞ்சம் நல்லா கேதர் பண்ணிங்க. அந்த ஷார்ட்ஸ் இருக்கிறது நல்லா நீங்கள் நோட் பண்ணிக்கிட்டே வந்தீங்கனாலே அதுவே நிறைய கரண்ட் அஃபேர்ஸ் ஆகிடும். பின்னாடி கடைசியாக நம்ம எது எதெல்லாம் முக்கியமானது நம்ம ஓவரால் கேதர் பண்ணிக்கணும் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் தான் நம்ம வந்து பிளான் வந்து நம்ம வந்து எக்ஸிக்யூட் பண்ண போகிறோம். புரியுதுங்களா? ஸோ இதில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எக்ஸாமை நோக்கி செ போகிறவங்களுக்கு நியூ ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணணும். இனிமேல் இதுக்கு முன்னாடி இருந்த ஸ்ட்ராட்டஜி வந்து இனிமேல் செல்லுபடி ஆகாது. நியூ ஸ்ட்ராட்டஜி வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும், அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். ப்ரிப்ரேஷனே நியூவாக ப்ரிப்ரேஷன் பண்ணுற அளவுக்கு நம்ம மைண்டை வந்து பார்த்தோன்னா கிளியர் பண்ணிவிடுங்க. நம்ம என்னென்னா நம்ம பழைய ப்ரிப்ரேஷன் மைண்டுக்குள்ளேயே இருக்கிறதுனால அந்த புதுசு வந்து நம்ம வந்து எடுத்துக்க மாட்டோம், மைண்ட் எடுத்துக்க மாட்டேங்குது. அதுக்குள்ளே போய் எடிட் பண்ணுறோம். அந்த பழசுக்குள்ளே போயிட்டு புதுசாக வந்து நம்ம எடிட் பண்ணுறோம். வேணாம், பழசை தூக்கி வெளியில் போட்டு புதுசாகவே படிக்கிற மாதிரி படிச்சிருங்க. நான் சொல்கிறேன், எல்லாருமே ஒரு பிகினராகவே ஸ்டார்ட் பண்ணுங்கள். பிகினராக ஜீரோ பர்சன்டேஜ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
எதுக்காக சொல்கிறேன்னா, அப்போ தான் உங்கள் மைண்டுக்கு அந்த நியூ ப்ரிப்ரேஷன் ஸ்ட்ராட்டஜி வந்து நீங்கள் மைண்டில் செட் பண்ண முடியும். அப்படி நீங்கள் நியூவாக ப்ரிப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணுங்கள். படி ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுக்கு ஆல்ரெடி படித்தது இருந்துச்சுன்னா பெனிஃபிட், படிக்காதது இருந்துச்சுன்னா புதுசாக படிக்கிற மாதிரி நல்ல டெப்த்தாக நீட்டாக புரிஞ்சுக்கிட்டு மைண்டில் அது ஸ்டோர் பண்ணுற அளவுக்கு ஒரு நியூ நோட்ஸ் எடுக்கிற மாதிரியே கூட நீங்கள் ப்ரிப்பரேஷன் கொடுங்க. எது எதுக்கு நீங்கள் நியூவாக எடுக்கணுமோ அதெல்லாம் எடுங்க. ஸோ அதான் சொல்கிறேன், நீங்கள் ஆல்ரெடி இருக்கிறத எடிட் பண்ணாதீங்க, அதை எடுத்துகிட்டு டெலீட் பண்ணிவிட்டு நியூ ப்ரிப்பரேஷனாகவே மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களால் பழைய ப்ரிப்பரேஷன்லேருந்து நியூ ப்ரிப்பரேஷனுக்கு சேஞ்ச் ஆக முடியும். வேறு வழி கிடையாது. நியூ ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணி ஆகணும், நியூ ப்ரிப்பரேஷன் மெத்தடை ஃபாலோ பண்ணி ஆகணும். ஸ்மார்ட் ஒர்க்கு கம்பல்சரி இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். ஸ்மார்ட் ஒர்க்குனால் என்ன சார்? ஸ்மார்ட் ஒர்க்னால் நமக்கு வந்து ஆப்ஷன் எலிமினேஷன் மெத்தட் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆப்ஷன் எலிமினேஷன் மெத்தட்லாம் எப்படி சார் நம்ம வந்து கேதர் பண்ணுறதுனா, அதெல்லாம் இப்போ நீங்கள் உடனே அதுக்குன்னெலாம் உட்காந்து கோர்ஸாலாம் படிக்க முடியாது. அது ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அந்த கேட்டிருக்கக்கூடிய கேள்விகளுக்கு தகுந்த மாதிரி நம்ம மைண்டு வந்து திங்க் பண்ணணும். ஸோ அதெல்லாம் இப்போ நீங்கள் பண்ண வேணாம். ஃபஸ்ட்டு நம்ம இருக்கிறத படிச்சுட்டு டெஸ்ட்டு நிறைய நீங்கள் போட்டு பார்க்கணும். டெஸ்ட்டு நிறைய போடணும், நிறைய தகவல் நீங்கள் நிறைய தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு ஆப்ஷன் எலிமினேஷன் மெத்தட் ஆட்டோமேட்டிக்காக ஒர்க் அவுட் ஆகும். அது எல்லாமே நம்ம வந்து ஒன்ஸ் நம்ம அந்த ஸ்கெடியூல் முடிக்க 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 நம்ம ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் ரெஃபர் பண்ண பண்ணவே உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஒரு இருபது ஸ்கெடியூல் இருக்குதுன்னு வச்சுங்களேன், இருபது இருபத்தஞ்சி ஸ்கெடியூல் இருக்குன்னா அதில் ஒரு பத்து ஸ்கெடியூல் பதினஞ்சு ஸ்கெடியூல் தாண்டும் போது உங்களுக்கு அதோடைய ஸ்ட்ராட்டஜி தெரிஞ்சிடும். ப்ளஸ் நீங்கள் கடைசியாக ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரில் பார்க்கும்போது ஆப்ஷன் எலிமினேஷன் மெத்தட்லாம் டக்கு டக்குன்னு தெரிய வரும். ஏன்னா நீங்கள் எல்லா கேள்விகளுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து ஒரு ரெண்டு தகவலாச்சும் தெரிஞ்சிருக்கும். அப்படி தெரிஞ்சால் தான் ஆப்ஷன் எலிமினேஷனே நம்ம கொண்டு வர முடியும். என்ன கேள்வினே தெரியல அப்படின்னா ஆப்ஷன் எலிமினேஷன் கொண்டு வர முடியாது. அப்போ அந்த ஆப்ஷன் எலிமினேஷனுக்கே நம்ம வந்து கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தால் மட்டும்தான் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ ப்ளஸ் ஹார்ட் ஒர்க், இது எல்லாமே நம்ம வந்து கொண்டு வரணும். ஸோ நான் இப்போவும் சொல்கிறேன், நீங்கள் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணுங்கள், Yes ஆர் NO, நான் படிக்கிறேன் படிக்கலை. உட்காந்துட்டு டைம் வேஸ்ட் பண்ணுறதுல பிரயோஜனமே கிடையாது. இதுதான் இதுதான் நடைமுறை, இதுதான் இனிமேல் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறத மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு, இதுக்கு முன்னாடிலாம் நம்ம சொல்லுவோம் கஷ்டப்பட்டு படிக்கிறத விட இஷ்டப்பட்டு படிங்கன்ட்டு. இனிமேல் அப்படிலாம் கிடையாது. இஷ்டப்பட்டும் படித்தாகணும், அதை கஷ்டப்பட்டும் படிச்சு தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. இஷ்டப்பட்டும் படிக்கணும், கஷ்டப்பட்டும் படிக்கணும், வேறு ஆப்ஷனே கிடையாது. இதுக்கு முன்னாடி நூறு மீட்டர் ஓட்டம், இரநூறு மீட்டர் ஓட்டம் ஓடின டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரண்ட் இப்போ மாரத்தான் ஓட போகிறீங்க. நூறு மீட்டர் இரநூறு மீட்டர் கிடையாது, ரெண்டாயிரம் மீட்டர் ஓட்டம் ஓட போகிறீங்க. சார் நான் நூறு மீட்டர் இரநூறு மீட்டர் ஓடக்கூடிய ஒரு அத்லெட்டிக் பிளேயர் சார், நான் எப்படி சார் மாரத்தான் ஓடுவேன்? பழகிக்குங்க, வேறு வழி இல்லை.
இனி வரக்கூடிய காலகட்டத்தில் டிஎன்பிஎஸ்சி தான் ஃபாலோ பண்ண போகிறாங்க. நான் சிம்பிளாக சொல்லிட்டேன். அதுவும் ஓட்டம் தான், இதுவும் ஓட்டம் தான். பட் ரெண்டுக்குமே வந்து பார்த்தோன்னா ப்ரிப்பரேஷனுங்கிறது வேரி ஆகும், ப்ராக்டிஸ் பண்ணுற விதம் வேரி ஆகும். நூறு மீட்டர் இரநூறு மீட்டர் ஓடுற மாதிரிலாம் மாரத்தானில் ஓடிட முடியாது. அப்போ அதுக்கு தகுந்த ஸ்ட்ராட்டஜி நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். அப்போ அதுக்கு காலங்கள் எடுக்கும், ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு காலங்கள் எடுக்கும், ப்ரிப்ரேஷன் பண்ணுறதுக்கு காலங்கள் எடுக்கும். அதுக்காக தான் நம்ம இனிஷியலாகவே நம்ம இதை வந்து என்ன பண்ணுறோம், நம்ம ஸ்டார்டிங்கிலிருந்தே கொண்டு போக போகிறோம். பிஃபோராகவே நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். ஏன்னா நம்ம பிளானர் வந்ததுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்குலாம் நமக்கு டைம் கிடைக்காது. அது வந்து ஒரு சிலர் வந்து நல்லா படித்து ப்ரிப்பேர்டாக இருப்பாங்க, குரூப் ஒன் எக்ஸாம் அளவுக்கு படித்து இருக்கிறவங்களுக்கு ஓகே. பட் நான் வந்து நான் ஒரு ஃப்ரெஷ்ஷாகவே நான் வந்து இப்போ உணர்றேன் சார், நான் வந்து ஒரு பிகினராகவே நான் வந்து மைண்டில் செட் பண்ணி வச்சுருக்கேன். என்னால் வந்து இனிஷியலாக நான் ஒரு ஹவுஸ் ஒய்ஃப், நான் வேலைக்கு போய்ட்டு வந்து படிக்கிறேன் ஸ்டூடெண்ட்டு, நான் ஒரு பார்ட் டைமாக தான் எனக்கு டைம் கிடைக்கும் அப்படிங்கிறவங்க ஆரம்பத்திலிருந்து இந்த ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணால் மட்டும்தான் நம்ம வரக்கூடிய தேர்வுக்கு தகுந்த மாதிரி மைண்ட் அடாப்ட் ஆகும், நம்ம மனசுமே அடாப்ட் ஆகும். ஓகேங்களா? நான் அப்படி தான் கொண்டு போக போகிறேன். ஸ்டடி பிளானே வந்து அப்படி தான் கொடுக்க போகிறேன். அதாவது ரொம்ப போட்டு டம்ப் பண்ணவே கூடாது. பசங்களை ரிலாக்ஸாக ரிலாக்ஸாக வந்து பசங்களை வந்து பார்த்தோன்னா படிக்கிறதுக்கு வந்து அவங்க ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுனால நான் இப்போ இருந்த, ஏன்னா இப்போ அக்டோபர் மந்த்துன்னு வச்சுங்களேன், அக்டோபர் விட்டால் கூட நவம்பர் டிசம்பரில் இருக்குது. ப்ளஸ் அது இல்லாமல் அடுத்து ஒரு ஆகஸ்ட்டில் எக்ஸாம் வந்தால் கூட கிட்டத்தட்ட பத்து மாதம் நமக்கு டைம் இருக்குது மினிமமே நான் சொல்கிறேன். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரியான ப்ரிப்பரேஷனை உங்களை கொண்டு போக வச்சு உங்களை அதுக்கு தகுந்த மாதிரி வழி நடத்துறதுலாம் நாங்கள் வந்து ஒரு ஐடியா வச்சுருக்கோம். சரிங்களா? ஸோ நீங்கள் மைண்டில் செட் பண்ணிங்க. ஓகேங்களா? இந்த செப்டம்பர் மந்தோட உங்களுடைய பழைய அந்த உணர்வுகள், பழைய மனசில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், இது எல்லாத்தையும் தூக்கி போட்டு புத்துணர்ச்சியாக பழைய ஒரு ஃபார்முக்கு நீங்கள் இருப்பீங்கள்ல, ஸோ உங்களோட பழைய ஃபார்ம் ஒன்று இருக்கும்ல, அதுக்கு வாங்க, அவ்வளோதான். நீங்கள் இது கிடையாதுன்னு உங்களுக்கே தெரியும், நான் இது கிடையாதுன்னு எனக்கே அது தெரியும். ஆனால் நான் என்ன பண்ணிட்டேன்னா, குரூப் டூ எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் பழைய கிருஷ்ணா நீ வரணும் அப்படின்னு நான் என்ன நினச்சிக்கிட்டேன் நினச்சிக்கிட்டேன் அதுக்கான நான் டைம் எடுத்துக்கிட்டேன். அதுக்கானது வந்து நேற்றோடவே முடிஞ்சிருச்சு. நான் என்ன நான் வந்து புதுசாகவே இன்றைக்கி நான் வந்து எடுத்துக்கிட்டேன். என்னுடைய மாணவர்களும் புதுசாகவே நான் பார்க்க போகிறேன், புதுசாகவே அவங்கள வழிநடத்த போகிறேன். நம்பி படிக்கிறவங்கள எப்பேற்பட்டாவது அவங்கள பாஸ் பண்ணுறதுக்கு என்னால் எந்த அளவுக்கு என்னால் வந்து முயற்சி பண்ண முடியுமோ, ஈவன் ஒன் பர்சன்டேஜ் சான்ஸ் எதில் கிடைச்சாலுமே அதுலேயுமே அவங்களோட வந்து பார்த்தோன்னா பாஸ் பண்ணுறதுக்கு நான் போராடுவேன். அவங்களுக்கு கூட நின்று கடைசி எக்ஸாம் எழுதுகிற வரைக்குமே கூட நின்று சப்போர்ட்டிவாக நிற்பேன். பாஸ் பண்ணுறதுக்கு தேவையான எல் பாஸ் பண்ணுறதுன்னு கிடையாது, நல்ல மார்க் எடுத்து பாஸ் பண்ணுறதுக்கு அவங்கள எந்த அளவுக்கு நான் வந்து வழிநடத்தி கொண்டு போக முடியுமோ கொண்டு போவேன்.
ஸோ அதை வந்து மைண்டில் செட் பண்ணிட்டு தான் நான் வீடியோ பதிவே நான் போடுறேன். ஸோ நாட்கள் இன்னிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நீ வரக்கூடிய எல்லா வீடியோவுமே உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய தேர்வை நோக்கி தான் இருக்கும். உங்களுடைய பாசிட்டிவான ஒரு மைண்ட் செட் பண்ணி அப்படியே அந்த தேர்வை நோக்கி எடுத்துகிட்டு போகிறதா நம்மளுடைய குறிக்கோளாக இருக்கும். ஸோ நீங்கள் மைண்ட் அளவில் அடாப்ட் ஆகிக்கிங்க. நேரங்கள் வந்து கிடைக்காது, நமக்கு நேரங்கள் நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். பட் ஆரம்பித்தோம்னா டக்குன்னு எங்கே போய் எப்படி எப்படி சீக்கிரம் டக்கு டக்குன்னு முடியும்னே தெரியாது. ஸோ அதனால் நீங்கள் ரெடி ஆகிக்கிங்க. அதான் சொல்கிறாங்களே, ஆனுவல் பேனர் டிசம்பரில் ரிலீஸ் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. ஆனுவல் பேனர் ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து என்ன பண்ணிக்கணும், டிஎன்பிசிக்கு அடாப்ட் ஆகிக்கணும். இதில் நிறைய கேள்விகள் உங்களுக்கு வரும். சார் சிலபஸ் சேஞ்ச் பண்ணுவாங்களா, அதை பண்ணுவாங்களா, இதை பண்ணுவாங்களா, இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருந்தாலும் வேலைக்கு ஆகாது. இந்த மாதிரி ஒரு கேள்விக்குறியோடவே உட்காந்துருந்தோம்னா நமக்கு டிசம்பர் தாண்டி தான் நம்ம வே நீங்கள் படிக்க ஆரம்பிக்கணும். இந்த கேள்விக்குறியே வேணாம். சிலபஸ் இப்போ இருக்கிறது என்ன, இதுதான். சேஞ்ச் பண்ணுவாங்களா, அது புத்தகம் சேஞ்ச் ஆகுமா, இது அதை பண்ணுவாங்களா, இது இதை பண்ணுவாங்களா, இப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு இருந்தோம்னால வேலைக்கு ஆகாது. சிலபஸ் இதுதான், இதை நம்ம படிக்க ஆரம்பிக்க போகிறோம். பிளான் ரெடி பண்ண போகிறேன். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு வீடியோ ரெண்டு மூணு நாள் வந்து உங்களுக்கு ஒரு சில இதெல்லாம் நான் வந்து சொல்ல வேண்டியது இருக்குது. அதெல்லாம் வீடியோவில் ஃபுல்லாக கிளாரிட்டியாக உங்களுக்கு எல்லாத்தையும் சொல்லிவிட்டு பிளான் ஒன்று பக்காவாக ரெடி பண்ணிவிட்டு, ஏன்னா அனலைஸ் பண்ணிகிட்டு இருக்கோம் கொஸ்டின்ஸ் எல்லாமே. அதுக்கப்புறம் பிளான் அன அனலைஸ் பண்ணிவிட்டு பிளான் வந்து எல்லாத்துக்கும் பொருத்தமான ஒரு பிளான் வந்து போட்டு கொடுத்தேன்னா நம்ம நம்ம பேட்சும் இதில் வந்து போடுவோம். ஓகேங்களா? ஸோ பேட்சில் சேர்றவங்களுக்கும் பொருத்தமானதாக இருக்கணும். யூடியூப்பில் ஃபாலோ பண்ணி படித்தாலும் சரி அவங்களுக்குமே இப்போ வந்து பார்த்தோன்னா பொருத்தமானதாக இருக்கணும். ஸோ இது எல்லாத்துக்குமே கன்வீனியண்ட்டாக வேலைக்கு போய்ட்டு வந்து படிக்கிறவங்க, ப்ளஸ் பார்ட் டைமாக படிக்கிறவங்க, ஹவுஸ் ஒய்ஃபாக படிக்கிறவங்க, ஒரு நாளைக்கு ரெண்டு டு மூணு மணி நேரம் தான் டைம் ஒதுக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாத்துக்கும் பொருத்தமாக ஈஸியாக இதை பண்ணால் நம்ம நல்ல மார்க் எடுக்கலாம் அப்படிங்கிற அந்த மைண்ட் செட்டு. ஒரு பிளான் ஒரு பிளான் பார்த்தாலே நமக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ட் வரணும்ல. நான் அப்படி தான் பிளான் போடுவேன். ஓகேங்களா? ஸோ அப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நான் பிளான் போடணுன்னா நான் முன்னாடியே நான் பிளான் ரெடி பண்ணணும். ஓகேங்களா? ஸோ அந்த பிளான் ரெடி பண்ணி கொடுத்துட்டு எப்படி உங்களை வந்து பக்காவாக வழி நடத்தணுமோ வழி நடத்த போகிறோம். ஸோ கான்ஃபிடண்ட்டாக இருங்க, நம்பிக்கையாக இருங்க. எந்த இடத்துலையும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மனசை வந்து தளர விட்டுறாதீங்க. உங்கள்கிட்ட சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயந்தான், டிசைட் பண்ணுங்கள், முடிவு பண்ணுங்கள். Yes ஆர் NO முடிவு பண்ணிவிட்டு இறங்குங்க. இறங்கிட்டா இறங்குனதுக்கப்புறம் யோசிக்காதீங்க. இறங்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு நாள் யோசிங்க, என்ன வேணால் பண்ணுங்கள். ஆனால் இறங்குனதுக்கப்புறம் யோசிக்காதீங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் போஸ்டிங் வாங்கணும் அப்படிங்கிற கான்ஃபிடென்ட்டோட ஒரு நியூ ஸ்டூடெண்ட்டாக, ஒரு நியூ ப்ரிப்ரேஷன் மெத்தடோட, ஒரு புது புத்துணர்ச்சியோடு இறங்குங்க. நாங்களும் அப்படி தான் இறங்க போகிறோம், நம்ம டீமும் அப்படி தான் இறங்க போகுது. எதுனாலும் பார்த்துக்கலாம். கூட KRISHOBA ACADEMY இருக்குது, நம்ம டீம் இருக்குது, கூட இந்த கிருஷ்ணன் நான் இருக்கேன். ஓகேங்களா? மிக்க நன்றி.